ராஜாதிராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர வேத சிம்ம.
இந்த பரந்த பாரத பூமியில் காலத்தின் சுவடுகளை வெறுமனே எடுத்துக்காட்டாமல் அவற்றை செவ்வனே செதுக்கி எழுப்பும் அற்புதங்கள் சில இருக்கின்றன. அவ்வளவுக்கு சுதந்திரம், கலையும் கட்டிடக்கலையும் ராஜசீய மாமாதிமையையும் ஒன்றாக கொண்ட மாமன்னர்கள் உண்டாகியதால் தான் இன்றும் நாம் அந்த சித்திரங்களை காண முடிகிறது. அந்த மாமன்னர்களில் ஒருவர்தான் ராஜேந்திர சோழன். தன் தந்தை ராஜராஜ சோழனின் பாதங்களை தொடர்ந்து கங்கை வரை சென்று வெற்றி பெற்ற இளைய சிங்கம். அந்த வீரனின் புகழை பறைசாற்ற புது தலைநகராக அமைத்ததுதான் கங்கைகொண்ட சோழபுரம். இந்த நகரின் இதயம் போன்றதுதான் பெருமழைக்கலை கோடி பல்லவ பாணியை தாண்டும் அழகில் கம்பீரமாக நின்று பேசும் கங்கை கொண்ட சோழீசுவரர் கோயில். இந்த வீடியோவில் நாம் இந்த கோயிலின் புராதன வரலாற்றையும் அதன் புனிதத்தன்மையையும் கலை கட்டிடத்தின் சிறப்பையும் மறக்க முடியாத சோழர் காலத்தின் செல்வாக்கையும் முழுமையாக அறிந்து கொள்ளப் போகிறோம். பார்த்தவுடன் நீங்கள் சொல்வீர்கள், இந்த மாதிரியான கோயில்கள் மீண்டும் பிறக்குமா என்ற கேள்வி. தஞ்சை பெரிய கோயிலை ராஜராஜ சோழனின் அதிகாரத்தின் அடையாளம்னு சொன்னா, அந்த அடையாளத்தையே தாண்டி கடல் கடந்து வெற்றிகளை குவித்து இந்திய வரலாற்றின் போக்கையே மாற்றியமைத்த அவருடைய மகன் ராஜேந்திர சோழனின் வீரத்தின் உச்சம்தான் கங்கைகொண்ட சோழபுரம். ஆமாங்க, அப்பாவை மிஞ்சிய பிள்ளை கட்டிய இந்த கோயில்ல, தஞ்சை பெரிய கோயில்ல கூட இல்லாத பல கட்டடக்கலை ரகசியங்கள் புதைஞ்சிருக்கு. வாங்க, 1000 வருஷம் பின்னோக்கி பயணம் செஞ்சு அந்த மர்மங்களையும் மாபெரும் வரலாற்றையும் ஒன்னொன்னா புரட்டி பார்ப்போம். ஒரு பேரரசின் எழுச்சி, ராஜேந்திரனின் கனவு, அது சோழ சாம்ராஜ்யத்தோட பொற்காலம். ராஜராஜ சோழன் தென்னிந்தியாவை ஒற்றை குடையின் கீழ் கொண்டு வந்து தஞ்சையில வானுயர ஒரு கற்றளியை எழுப்பி தன் புகழை உலகறிய செஞ்சிருந்தார். அவருக்கு பின்னாடி அவருடைய மகனான ராஜேந்திர சோழன் கிபி 1012ல அரியணை ஏறினார். தந்தையோட நிழல்ல இருந்து வெளியே வர்றது எந்த மகனுக்குமே ஒரு பெரிய சவால் தான். ஆனா ராஜேந்திரன் வெறும் நிழல் இல்ல, அவரே ஒரு புதிய சூரியனா உதிக்க பிறந்தவர். ராஜராஜன் போட்டுக் கொடுத்த அடித்தளத்திலிருந்து ராஜேந்திரன் ஒரு பிரம்மாண்ட சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பினார். அவரோட பார்வை தென்னிந்தியாவோட நிக்கல, அது வடக்கே கங்கை நதி வரைக்கும், கிழக்கே கடல் கடந்து கடாரம், ஸ்ரீவிஜயம் வரைக்கும் நீண்டது. கிறிஸ்து பிறப்பு 1023ல் ஒரு மாபெரும் படையெடுப்பு நடந்தது. சோழர்களோட பெரும்படை கங்கை நதியை நோக்கி புறப்பட்டது. இது வெறும் நிலத்தை பிடிக்க நடந்த போர் இல்லை, இது ஒரு லட்சிய பயணம். வட இந்திய மன்னர்களை வென்று அந்த புனித கங்கை நீரை கொண்டு வந்து ஒரு புதிய தலைநகரை உருவாக்கி அங்கே தன் தந்தை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யணும் அன்னூடு ராஜேந்திரனின் கனவு.
கலிங்கம், வங்காளம்னு பல தேசங்களையும் சோழர் படை ஜெயிச்சது. இந்த கங்கை நோக்கிய படையெடுப்பு கிட்டத்தட்ட 2 வருஷம் நீடிச்சதா திருவாலங்காட்டு செப்பேடுகள் சொல்லுது. கடைசியா வங்க மன்னன் மகிபாலனை தோற்கடிச்சு சோழர்களோட புலிக்கொடி கங்கை நதிக்கரையில பட்டொளி வீசி பறந்தது. தோற்கடிக்கப்பட்ட மன்னர்களின் தலையில கங்கை நீர் நிரம்பிய குடங்களை ஏற்றி வெற்றி முழக்கத்தோட தென்னகம் திரும்பிச்சு அந்த வீரப்படை. இந்த மாபெரும் வெற்றியின் நினைவா கங்கை கொண்ட சோழன்கிற பட்டத்தை ராஜேந்திரன் சூடிக்கிட்டார். அந்த வெற்றிக்கு ஒரு நிரந்தர சின்னம் வேணும் இல்லையா? அதுக்காகவே கொள்ளிடம் ஆற்றோட வடகரையில ஒரு புதிய தலைநகரம் உருவாக்கப்பட்டது. அதுதான் கங்கைகொண்ட சோழபுரம். அந்த நகரின் மகுடமா ஒரு பிரம்மாண்டமான சிவன் கோயில் கட்டப்பட்டது. சுமார் 10 வருட உழைப்புக்கு பிறகு கிபி 1035 கட்டி முடிக்கப்பட்ட அந்த கோயில்தான் நாம் இன்னைக்கு பார்க்கிற கங்கை கொண்ட சோழீச்சரம். கல்லில் வடித்த கனவு, ஒரு மெய்நிகர் பயணம். இப்போ வாங்க அந்த வரலாற்று சிறப்புமிக்க கோயிலுக்குள்ள நுழைவோம். கோபுர வாசல் மற்றும் முதல் பார்வை. கோயிலை நெருங்கும் போதே நம்மை வரவேற்கிறது முழுமையாக கட்டி முடிக்கப்படாத ஒரு கோபுரம். தஞ்சை பெரிய கோயிலோட கம்பீரமான நுழைவாயிலை பார்த்து பழகின நமக்கு இது ஒரு சின்ன ஏமாற்றத்தை கொடுக்கலாம். ஆனா இந்த குறை ஒரு வரலாற்று மர்மத்தோட ஆரம்ப புள்ளி. இது ஏன் இப்படி இருக்கு? பிற்காலத்துல சோழர்கள் மீது கோபம் கொண்ட பாண்டிய மன்னர்கள் படையெடுத்து வந்து இந்த நகரத்தையே தரைமட்டமாக்கினப்போ இந்த கோபுரமும் சிதைக்கப்பட்டிருக்கலாம்னு வரலாற்று ஆய்வாளர்கள் நம்புறாங்க. ஒரு காலத்துல இந்த நகரம் சந்திச்ச பேரழிவோட மௌன சாட்சியா இந்த சிதைந்த கோபுரம் நிக்குது. உள்ளே நுழைஞ்சதும் ஒரு அழகான நந்தி நம்மை வரவேற்கிறார். தஞ்சை நந்தி மாதிரி இது ஒரே கல்லால் ஆனது இல்ல. செங்கல்லும் சுண்ணாம்பும் கலந்து செய்யப்பட்ட இந்த நந்தி அளவில் கொஞ்சம் சின்னதா இருந்தாலும் இதோட அழகும் அமைதியும் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும். ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த நந்தி நேரா சாமியை பார்க்காம கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு காரணம் சொல்லப்படுது. கருவறையில இருக்க மூலவர் மேல சூரிய ஒளிப்பட்டு அந்த ஒளி இந்த நந்தி மேல பிரதிபலிக்கிற மாதிரி மிக நுட்பமா இதை அமைச்சிருக்காங்கன்னு ஒரு கருத்து இருக்கு. இது உண்மையா இருந்தா சோழர்களோட கட்டிடக்கலை மற்றும் ஒளியியல் அறிவு எவ்வளவு ஆச்சரியமானதுன்னு பாருங்க. சிம்மமுக கிணறு, சோழர்களின் பொறியியல் அற்புதம். இப்போ நம்ம கோயிலோட மிக முக்கியமான தனித்துவமான ஒரு இடத்துக்கு போறோம். அதுதான் சிம்மமுக கிணறு. கங்கை வெற்றியின் அடையாளமா கொண்டு வந்த புனித நீரை ஒரு சாதாரண கிணத்துல ராஜேந்திரன் சேமிப்பாரு? அதுக்காகவே சோழர்களோட அரச சின்னமான சிங்கத்தோட முகத்துல திறந்த வாயோட ஒரு கிணற்றை இங்க அமைச்சார். இன்னைக்கும் வற்றாம இருக்கிற இந்த கிணறு சோழ கங்கம்ங்கிற பெரிய ஏரியோட நிலத்தடி நீர்வழி மூலமா இணைக்கப்பட்டிருக்கலாம்னும், அரச குடும்பத்தினர் குளிக்கிறதுக்காக அரண்மனையிலிருந்து கோயிலுக்கு ஒரு ரகசிய சுரங்கப்பாதை இருந்ததாகவும் கதைகள் சொல்லப்படுது.
சிங்கத்தோட வாய்க்குள்ள இறங்கி போற படிகள் நம்மள 1000 வருஷம் பின்னோக்கி கூட்டிட்டு போகுது. விமானம் சோழ கலையின் பெண்மை. இப்போ மெதுவா தலையை நிமிர்த்தி கோயிலோட விமானத்தை பாருங்க. தஞ்சை பெரிய கோயில் விமானம் 216 அடி உயரம், நேரா கம்பீரமா ஒரு ஆண்மகனோட வீரத்தை சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா கங்கைகொண்ட சோழபுரம் விமானம் 180 அடி உயரம்தான். இதோட உயரம் குறைவா இருந்தாலும் இதுல ஒரு விதமான வளைவும் நெளிவும் அழகும் தெரியும். இதை பெண்மைக்குரிய விமானம்னு ஃபெமினின் கவுண்டர்பார்ட் கலை விமர்சகர்கள் சொல்றாங்க. தந்தையோட வீரத்தை போற்றின ராஜேந்திரன் தன் வெற்றியின் மென்மையை போற்றுற விதமா இந்த அழகிய வளைவுகளோட விமானத்தை வடித்தானோன்னு தோணுது. தஞ்சை விமானம் போல இது ஒரு திடமான அமைப்பு கிடையாது. இதன் எடை குறைவான வித்தியாசமான கட்டுமான முறை கட்டிடத்தோட ஒட்டுமொத்த எடையை வெகுவா குறைக்குது. கருவறை பிரம்மாண்ட சிவலிங்கம். மண்டபங்களை கடந்து நாம கோயிலோட இதய பகுதிக்கு, அதாவது கருவறைக்கு வந்திருக்கோம். இங்க ஒரு நிமிஷம் பேச்சை நிறுத்தி கண்களை மூடி அந்த தெய்வீக அதிர்வை உணருங்க. தென்னிந்தியாவின் மிகப்பெரிய சிவலிங்கங்களில் ஒண்ணு இங்கதான் இருக்கு. சுமார் 13 அடி உயரமும் 59 அடி சுற்றளவும் கொண்ட இந்த பிரம்மாண்ட லிங்கம் ஒரே கல்லாலானது. இந்த லிங்கத்தை பார்க்கும்போது ராஜேந்திர சோழனின் பக்தி எவ்வளவு பெருசு, அவனோட வெற்றி எவ்வளவு பெருசுன்னு நம்மால உணர முடியுது. சந்திரகாந்த கல் மர்மம். இந்த கருவறையில ஒரு ஆச்சரியமான ரகசியம் இருக்கிறதா மக்கள் நம்புறாங்க. வெளியே கோடை வெயில் கொளுத்தினாலும் கருவறைக்குள்ள மட்டும் ஒரு விதமான குளிர்ச்சி இருக்கிறதை நீங்க உணரலாம். இதுக்கு காரணம் கருவறை பீடத்துக்கு அடியில சந்திரகாந்த கல்லுங்கிற ஒரு அபூர்வமான கல்லை பதிச்சிருக்கிறாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த கல் வெப்பத்தை தணிச்சு எப்பவும் ஒரு குளிர்ச்சியான சூழலை உருவாக்கும்னு சொல்றாங்க. இதுக்கு அறிவியல் ஆதாரம் இல்லைனாலும் அன்றைய சோழர்கள் கோயிலோட தட்ப வெப்பத்தை கட்டுப்படுத்த தொல்ஸ்தேய கற்சுவர்களையும் தனித்துவமான கட்டிட அமைப்பையும் பயன்படுத்தி இருக்கிறாங்கட்டும் நிச்சயம். இதுவரைக்கும் பார்த்த ஆச்சரியங்கள் ஒரு ஆரம்பம்தான். இது மாதிரி நம்ம பெருமையை பேசுற வரலாற்று வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களை வந்து சேரும். கல்லில் வடித்த காவியங்கள், சிற்பங்களின் மொழி. ஒரு கோயில் அனுடு வெறும் கல் கட்டிடம் இல்லை, அது சிற்பங்களால பேசுகிற ஒரு காவியம். கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற ஒவ்வொரு சிற்பமும் ஒரு கதை சொல்லுது. சண்டிகேஸ்வர அனுக்கிரக மூர்த்தி இங்க இருக்க சிற்பங்களிலேயே ஒரு தலை சிறந்த படைப்புன்னு உலகமே புகழ்றது. சண்டிகேஸ்வர அனுக்கிரக மூர்த்தி சிற்பம்தான். சிவபூஜைக்காக வச்சிருந்த பாலை தெரியாம தட்டிவிட்ட தன் அப்பாவோட காலையே கோபத்துல வெட்டின பக்தன் சண்டிகேஸ்வரன். அவரோட தீவிர பக்தியை பார்த்து மெச்சிய சிவனே பார்வதியோட நேர்ல வந்து அவருக்கு மாலை சூட்டி தன்னுடைய கணக்கு பிள்ளையா நியமிக்கிற காட்சிதான் இந்த சிற்பம். சிவனோட முகத்துல தெரியற கருணை, பார்வதியோட புன்னகை, சண்டிகேஸ்வரரோட முகத்துல தெரியற பரவசம்னு அத்தனை உணர்ச்சிகளையும் ஒரே கல்லுல வடித்த அந்த சிற்பிக்கு நிகரே இல்லை.
வரலாற்று ஆய்வாளர்கள் இதுக்கு இன்னொரு அர்த்தமும் சொல்றாங்க. கங்கை வரைக்கும் ஜெயிச்சுட்டு வந்த தன் பக்தனான ராஜேந்திர சோழனை சிவனே நேர்ல வந்து பாராட்டுற மாதிரியும் இந்த சிற்பம் அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. கலைமகளும் அர்த்தநாரியும். இங்கிருந்த கலைமகள் சரஸ்வதி சிற்பம் சோழர் கால சிற்பக்கலையோட உச்சம்னு சொல்லலாம். தாமரை பீடத்துல ரொம்ப இயல்பா அமைதியா உட்கார்ந்திருக்கிற இந்த கலைவாணியோட சிற்பம் இப்ப கர்நாடகாவில் உள்ள ஒரு அருங்காட்சியகத்தில் இருக்கு. அதே மாதிரி சிவனும் சக்தியும் சரிபாதின்னு சொல்ற அர்த்த நாரீஸ்வரர் சிற்பமும் ஆக்ரோஷமான காலசம்ஹார மூர்த்தி சிற்பமும் நம்மளை அசர வைக்குது. ஒற்றைக்கல் நவக்கிரகம். பொதுவா சிவன் கோயில்கள்ல நவக்கிரகங்கள் தனித்தனி சிலைகளா இருக்கும். ஆனா இங்க தாமரை மலர் வடிவத்துல 9 கிரகங்களையும் ஒரே கல்லுல வடித்த ஒரு வித்தியாசமான நவக்கிரக சன்னதியை பார்க்கலாம். இதுவும் கங்கை கொண்ட சோழபுரத்தோட தனித்துவமான அம்சங்களில் ஒண்ணு. மறைக்கப்பட்ட வரலாறு. ஏன் இந்த நிலை? இவ்வளவு சிறப்புகள் இருந்தும் தஞ்சை பெரிய கோயில் அடைஞ்ச புகழையும் அங்கீகாரத்தையும் கங்கைகொண்ட சோழபுரம் ஏன் அடையலன்னு ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் வரும். இதுக்கான பதில் வரலாற்றோட சோகமான பக்கங்கள்ல மறைஞ்சிருக்கு. கங்கைகொண்ட சோழபுரம் சுமார் 250 வருஷம் மட்டும்தான் சோழர்களோட தலைநகரா இருந்துச்சு. ராஜேந்திரனுக்கு பிறகு வந்த மன்னர்கள் இங்க முடிசூட்டிக்கிட்டாலும் காலப்போக்குல சோழ பேரரசு வலுவிழந்தது. 13ஆம் நூற்றாண்டுல பாண்டியர்கள் எழுச்சி பெற்றாங்க. முன்னாடி சோழர்களால தங்களோட தலைநகரான மதுரை அழிக்கப்பட்டதுக்கு பழிவாங்கிற விதமா முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன் கங்கை கொண்ட சோழபுரத்தின் மீது படையெடுத்து நகரத்தையே தரைமட்டமாக்கினாருன்னு பல வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. அரண்மனைகள், வீடுகள், கோட்டை சுவர்கள்னு எல்லாமே அழிக்கப்பட்டு கோயில் மட்டும் மிஞ்சியது. ஆங்கிலேயர் ஆட்சியில இன்னும் சிதைஞ்சு போச்சு. பக்கத்துல இருக்க கீழணையை கட்டுறதுக்காக கோயிலோட கோபுரங்கள்ல இருந்தும் சுற்றுச்சுவர்கள்ல இருந்தும் கருங்கற்களை பேர்த்து எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியான படையெடுப்புகளும் புறக்கணிப்புகளும் தான் இந்த மாபெரும் கலைப்படைப்பு அதோட முழுமையான பொலிவை இழக்க காரணம். காலத்தை வென்ற பொறியியல். இத்தனை அழிவுகளுக்கு நடுவுலையும் 1000 வருஷமா இந்த கோயில் நிலைச்சு நிக்கிறதே சோழர்களோட பொறியியல் திறனுக்கு சாட்சி. அவ்வளவு உறுதியில்லாத ஆற்றுப்படுகை மண்ணுல இவ்வளவு பெரிய ஒரு கருங்கற் கோயிலை அவங்களால எப்படி கட்ட முடிஞ்சது? அவங்க பயன்படுத்தின தொழில்நுட்பம் ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமானது. கோயிலோட அஸ்திவாரத்துக்காக பல அடி ஆழத்துக்கு குழி தோண்டி அதுல ஆற்று மணலை நிரப்பி அதுக்கு மேல இந்த பிரம்மாண்ட கோயிலை எழுப்பியிருக்கிறாங்க. இந்த மணல் அதிர்வுகளை தாங்குற ஒரு ஷாக் அப்சார்பர் மாதிரி செயல்பட்டு கட்டிடத்தோட எடையை சீரா பரப்பி பூகம்பம் மாதிரியான இயற்கை சீற்றங்கள்ல இருந்து கோயிலை பாதுகாக்குது. இதோட விமானத்தோட எடை குறைவான கட்டுமானமும் அஸ்திவாரத்து மேல இருக்கிற அழுத்தத்தை குறைக்குது. இந்த நுட்பமான பொறியியல் அறிவுதான் இத்தனை நூற்றாண்டுகளா இந்த கோயில் கம்பீரமா நிக்க காரணம்.
கங்கைகொண்ட சோழபுரம் அன்னோடு வெறும் கோயில் இல்ல, அது ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தோட கனவு. அப்பாவோட சாதனையை தாண்டி போக நினைச்ச ஒரு மகனோட லட்சியம். கங்கை வரைக்கும் பரவிய ஒரு பேரரசோட வெற்றி சின்னம். காலத்தால சிதைக்கப்பட்டாலும் கலையாலும் பொறியியலாலும் வரலாற்றாலும் இன்னைக்கும் நம்மளை பிரமிக்க வைக்கிற ஒரு பொக்கிஷம். இது மாபெரும் வாழும் சோழர் கோயில்கள் அனோ பேர்ல யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஆனா இது வெறும் சுற்றுலா தலம் இல்லை, இது நம்மளோட வரலாறு, நம்ம பெருமை. சோழர்களோட கட்டிடக்கலைக்கும் பொறியியல் திறனுக்கும் கங்கைகொண்ட சோழபுரம் ஒரு அழியாத சாட்சி. இந்த வரலாற்று பெருமையை நாம தெரிஞ்சுக்கிறதோட அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்ம கடமை. தஞ்சாவூர் பெரிய கோவில் புகழின் குரலாக இருந்தால், கங்கைகொண்ட சோழபுரம் அந்த புகழின் பிரதிபலிப்பாக இருக்கிறது. ராஜேந்திர சோழன் வெறும் வீரனாக இல்லை, அவர் ஒரு கலைமாமணி, ஆன்மீக சக்தி, வரலாற்றின் வாரிசு. இந்த கோயில் அவரது பாரம்பரியத்தின் உயிரணுவாகவே நம்மோடு இருக்கிறது. கங்கைகொண்ட சோழபுரம் பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாவது ரகசியங்கள் இருக்கா? இந்த கோயிலுக்கு நீங்க போயிருக்கீங்களா? உங்க அனுபவங்களையும் எண்ணங்களையும் கீழே கமெண்ட்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல வரலாற்று பயணங்களுக்கு எங்க சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி.